இன்னைக்கு செப்டம்பர் 3 யாரோட பர்த்டே கெஸ் பண்ணுங்க. அட, இன்று உலகம் முழுவதும் குழந்தைகள் முதல் குட்டி பெரியவங்க மனசுல குடியிருக்கும் அன்பு கதாபாத்திரம் டோரேமான் தாங்க. 1969ல டோரேமான காமிக்கா ரிலீஸ் செஞ்சு 1970ல கார்ட்டூனாவும் ரிலீஸ் பண்றாங்க ஃபியூஜி மோட்டோ அண்ட் மோட்டோ அபிகோ. சிவாஜி நொபிங்கிற சின்ன பையன் நம்ம வாழ்க்கையே வறுமையால இவ்ளோ கஷ்டமா இருக்கு, இதுக்கு நம்ம தாத்தா தான் காரணம், அவர் வாழ்க்கையை சரி செஞ்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ரோபோ ஃபேக்டரியில டோரேமான்கிற பூனை ரோபோவை டைம் டிராவல் செஞ்சு அனுப்ப நம்ம டோரேமான் அங்கிருக்க குட்டி தாத்தா நொபிட்டாவுக்கு ஹெல்ப் பண்றாரு. நொபிட்டாவை டோரேமான் எப்படி எல்லாம் சேவ் பண்றாரு அப்படிங்கறதாங்க கதையே. டோரேமான் கார்ட்டூன் கேரக்டரா இருந்தாலும் நமக்கு கற்றுத்தர்ற பாடம் என்ன தெரியுமா? உண்மையான நட்பு எப்படி இருக்கணும், தோல்வி வந்தாலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது, சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட எப்படி சந்தோஷமா இருக்கலாம், தவறுல இருந்து எப்படி பாடம் கத்துக்கலாம் அப்படிங்கறதையும் தாண்டி நிறையவே இருக்குங்க. டோரேமான் ஒரு கார்ட்டூன் ஹீரோவா மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையிலையும் ஒருவனாவும் மாறிட்டாரு. உங்களுக்கு கார்ட்டூன் பாக்குறது பிடிக்குமா? உங்களுக்கு பிடிச்ச அனிம் கேரக்டர் என்ன அப்படிங்கறதோட டோரேமானுக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாமே.